ஹாய் ஹலோ வணக்கம், உங்கள் சிவா. இன்னைக்கு நாங்கள் என்ன வீடியோ பார்த்தீங்கன்னா, யோகேஷ் வெட்டிங் அன்னைக்கு தான் சர்ப்ரைஸாக வந்து ஒன்று பண்ணுறோம். அதாவது நம்ம அமுதம் காபி ஷாப் இருக்குல்ல, நம்ம ஷாப்புக்கு ஆப்போசிட்ல இருக்க அமுதம் காபி ஷாப்ல வந்துட்டு யோகாவும் ராமும் கடையில் இருக்காங்க. நாங்கள் அங்கே டீ குடிச்சிட்டு வரோம்னு வந்துட்டோம். இங்கே வந்து கேக் கட் பண்ணி செலிப்ரேட் பண்ண போகிறோம். அதுதான் நீங்கள் இந்த ஃபுல் வீடியோவில் பார்க்க போறீங்க. இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அமுதம் காபி ஷாப்ல வந்துட்டு செலிப்ரேட் பண்றதுக்கு ஏற்ற மாதிரி நம்மளுக்கு எல்லாமே போட்டு கொடுத்துருக்காங்க. உங்க வீட்டில் ஏதாவது ஃபங்க்ஷன்னா கண்டிப்பா வந்துட்டு இதுல செலிப்ரேட் பண்ணலாம். ஓகே, மேல பார்க்காத, நாங்கெல்லாம் சர்ப்ரைஸ் பண்ண போறோம். ஆனா சர்ப்ரைஸ் ஆகுறாங்களான்னு தான் தெரியல. இப்ப யார் யார் வந்திருக்கோம் பாத்தீங்கன்னா, நானு, ரஷிதா அக்கா, மது, எங்க குட்டீஸு, உஷா அங்க இருக்கு. வாங்க இப்ப வந்துட்டு நம்ம ஃபுல் வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இந்த வீடியோ நல்லா செம்மையா இருக்கும். லொகேஷன் பார்த்து அமுதம் காபி ஷாப், மதுரை மெட்டு. நாங்களும் அந்த ஒரே மனுஷல.
ஃபேனை போடுப்பா. Thank you. சிறப்பான எங்க இடத்துல வச்சு கேக் வெட்டுறதுக்கு எங்களுக்கு ஒரு பெருமை.
கேக் சண்டை விடாதீங்க, கேக் நிறைய இருக்கு. நிறைய இருக்கா? சண்டை வராங்க மூணு பேரும்.
எல்லாத்துக்கும் ரொம்ப நன்றி.
போங்க போங்க போங்க, கட்டி பிடிச்சாலுங்க போங்க.
நன்றிகள் பல நன்றிகள்.
இந்த அவங்க எடு.
அப்படியே ஒரு போட்டோ எடுத்துக்கிறேன். என்ன நல்லா தான் இருக்கு. எடுத்தாச்சு.
ஏ ஆடுங்க.
போதும் போதும்.
6 மணிக்கு இப்ப ஃப்ரைட் ரைஸ் ஆயிரம் வாங்கி பண்ணுவாங்க.
எனக்கெல்லாம் ஜிபே பண்ணிருந்தேன்.
போயிருந்தேன். எங்க என் மாம்ஸ்?
என்ன எல்லாம் ஒரே மாட்டேன் உடை அணிந்திருக்கீங்க?
நல்லா இருக்கா?
நல்லா இருக்கு. எடுத்துட்டு தான் இருக்கேன். எடுத்துட்டேன், எல்லாருக்கும் ஒரு எடுத்துட்டேன். ஆ, நல்லா எடுத்துட்டேன்.
என்னோட உயிர் ஃபேன் தான் அது. இது
போதும் போதும்.